இது வந்து மஸ்கட்.
மனோரமாச்சி.
ஆமாம், மஸ்கட்டில் மனோரமான்னு சொல்லி ஆட்சிக்கு ஒரு பாராட்டு விழா. அதற்காக ஈரோடு மகேஷ், ஈரோடு மகேஷ் அது பாருங்க, சங்கரை பாருங்க எப்படி பக்த பிரகலாதன் மாதிரி உட்காந்துருக்கானு.
ஈரோடு மகேஷ் சார்.
அடேங்க அப்பா,
பட்டையை போட்டுட்டு
எவ்வளோ பெரிய குளிராக இருந்தாலும் பச்சை தண்ணிலாம் குளிக்கும், சட்டை போடாமல் தான் இருக்கும். நார்வே போனப்பையும் லண்டன் போனப்பையும் குளிரில் சட்டை போடாது, துண்டை போட்டுட்டு இப்படி திண்ணறை போட்டு இப்படி ஏதோ உட்காந்துருக்கும். இதெல்லாம் நண்பர்கள்.
ட்ரிப்.
ஆமாம், ஹைதராபாத் ராமோஜி ஃபிலிம், அந்த ஃபிலிம் இதில் இது நம்ம பிரசித்தின்னு சொல்லிட்டு நம்ம நண்பர், ஒரு கீபோர்டிஸ்ட்டு, ட்ரம்மர் மனோ சாரோட 25th anniversary.
ஓகே ஓகே. Janaki
அப்போ வந்து ஜானுமா போய் பார்த்துட்டு எங்கள் ரெண்டு பேருக்குமே ரொம்ப பிடிச்ச ஒரு பாடகி,
ரெண்டு பேருக்குமே இன்னொரு இன்ட்ரெஸ்ட் மியூசிக்,
மியூசிக்கு இவங்களை ரொம்ப பிடிக்கும். ஏன்னா இவங்க பாட்டில் வாய்ஸில் வந்து சொல்லிடுவாங்க, கன்வே பண்ணிடுவாங்க. அவங்க ரொமான்ஸாக இருக்காங்களா, கோபமாக இருக்காங்களா, சங்கடமாக இருக்காங்களா.
எமோஷன்ஸு.
அதனால் எங்கள் ரெண்டு பேருக்குமே ரொம்ப பிடிக்கும். அதனால் பார்த்தவொடனே போய் வேறு யாரு கூடயும் ஃபோட்டோ எடுக்கல, அவங்களோட ஃபோட்டோ எடுத்துக்கணும் அப்படின்னு சொல்லி எடுத்துக்கிட்டாங்க.